ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளம் கும்பக்கரை போகிற வழியில் இருக்கிற ஒரு மாந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 1.5 ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக மா தான் போட்டிருக்காங்க. சுற்றி வந்து கல் வேலி போட்டிருக்காங்க. தண்ணி வந்து தேவையில்லை, நம்ம வேணும் அப்படின்னா போர் போட்டுக்கலாம். தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ மொத்தம் வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர் 47 லட்சம் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். நல்ல இடமா இருக்குது, தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. சுற்றி வந்து வேலி போட்டும் வச்சுருக்காங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.